காத்தாடி ராமமூர்த்தி சிவாஜியை பற்றி சில விஷயங்களை சொன்னார். அது என்னன்னா, ராமன் எத்தனை ராமனடி படத்தில் நான் சிவாஜி சாருடன் நடித்தேன். அதில் நான் ஒரு திரைப்பட உதவி இயக்குனர். நடிக்க சான்ஸ் கேட்டு சிவாஜி வருவார். அப்போது நான் அவரிடம், ஏழைகள் இந்த நாட்டில் வாழ வழியே இல்லையா என்றொரு டைலாக்கை கொடுத்து பேச சொல்லுவேன். சிவாஜியோ இந்த நாட்டில் ஏழைகளுக்கு வாழ இலையே இல்லையா என்று சொல்லுவார். உடனே நான், ஒரு வரி டைலாக்கை ஒழுங்கா பேச தெரியல, உனக்கெல்லாம் எதுக்கையா நடிப்பு என்று கேட்க வேண்டும். நான் சிவாஜியிடம், உங்களை பார்த்து நான் இப்படி ஒரு டைலாக்கை பேசினால் நாளைக்கு நான் தெருவில் நடமாட முடியுமா என்று கேட்டேன். அதற்கு அவர் என் தோளில் தட்டி, நீயும் நடிகன் நானும் நடிகன், அவ்வளவுதான், தைரியமா நடி என்று உற்சாகப்படுத்தினார். தன்னுடன் நடிப்பவர்கள் எல்லோருமே தயக்கமின்றி இயல்பான நடிப்பை கொடுப்பதற்கு சிவாஜி மிகவும் ஒத்துழைப்பு தருவார். நாடகத்தின் மீது மிகப்பெரிய பிரியம் கொண்டவர். சினிமா படப்பிடிப்பு நேரத்தில் நாங்கள் மாலை நாடகத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் இயக்குனரிடம் போய் அனுமதி கேட்காமல் சிவாஜியிடம் போய் தான் சொல்லுவோம். அவரும் உடனே இயக்குனரை அழைத்து, இவனுக்கு 6 மணிக்கு டிராமா இருக்கு, அதனால அவனுடைய போர்ஷனை 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடுங்க என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் கொண்டவர் Sivaji Ganesan என்று காத்தாடி ராமமூர்த்தி சிவாஜியை பற்றி கூறினார்.